விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ஏழாம் தேதி வர இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விநாயகர் சிலை புக்கிங் பண்றது எங்க எங்கன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம ரிஷிவந்தியத்துல விநாயகர் சிலை விற்பனை ஆயிட்டு இருக்கு. குறைந்த பிரைஸ் ரேட்ல விற்பனை ஆயிட்டு இருக்கு. இந்த குடோன்ல பாருங்க, எக்கச்சக்கமான விநாயகர் இருக்காரு. நீங்க வாங்கணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் நம்பர் நம்மளுடைய வீடியோல இருக்கும், மறக்காம நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்க நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சிலை வேணும்னு பார்த்துட்டு நீங்க பிரைஸ் ரேட்டை நீங்க வாங்கிக்கலாம். குறைந்த பிரைஸ் ரேட்ல நம்ம ரிஷிவந்தியத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் எங்க நம்ம விநாயகர் சிலை வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க விசிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மளுடைய வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இங்க வாங்க, குறைந்த பிரைஸ் ரேட்ல விநாயகர் சிலை நிறைய விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. மூ மூணு அடியில இருந்து விநாயகர் சிலை வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்டார்டிங் ஆகுதுங்க. நிறைய பேர் நீங்க விநாயகர் சிலை எத்தனை அடியில இருக்குன்னு கேட்பீங்க. எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. எல்லாவுடைய கலரும் எல்லா வெரைட்டிலையும் நம்மளுடைய விநாயகர் இருக்கு. கருப்பு விநாயகர் முதல் கொண்டு கலர் விநாயகர் முதல் கொண்டு இருக்கிறாரு. நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, குறைந்த பிரைஸ் ரேட்ல வாங்கிக்கலாங்க.
நான் கனகூர்லேருந்து வந்திருக்கேண்ணா.
விநாயகர் சிலை இங்க எப்படி பாருங்க?
விநாயகர் நல்லா இருக்குண்ணா, தரமாக கொடுக்குறாங்க. கம்மி பண்ணி வாங்கினா எவ்வளோனா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே. நீங்க இதுக்கு முன்னால எங்க போய் விசிட் பண்ணி பாத்தீங்களா?
இது வேறு எங்கேயும் யூஸ் பண்ணல. நான் போன வருஷமும் இங்கே தானே வாங்கினோம்.
ஓகே, இந்த வருஷம் வந்து வந்துட்டீங்க.
இந்த வருஷமும் இங்கே தான் கம்மி பண்ணி தரேன்னாங்க.
ஓகே ஓகே, ரிஷிவந்தியத்துல இருக்கிறீங்க.
ஆமாம், ரிஷிவந்தியத்தில் தாண்ணா இருக்கோம்.
விநாயகர் சிலை தாங்க. ஆஹ் கருப்பு விநாயகர் முதற்கொண்டு வெள்ளை விநாயகர் வரைக்கும் நம்மளுடைய ரிஷிவந்தியத்துல விற்பனை ஆயிட்டு இருக்காரு. ஆஹ் நீங்க ரிஷிவந்தியத்துல குறைந்த பிரைஸ் ரேட்ல விநாயகர் சிலை விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நிறைய பேர் எங்க எங்கே விநாயகர் சிலையை நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம ரிஷிவந்தியத்துல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்மளுடைய kallakurichi City சேனலுடைய பேர் சொல்லுங்க, உங்களுக்கு குறைந்த பட்ஜெட் பட்ஜெட்ல உங்களுக்கு விநாயகர் சிலையை கொடுப்பாங்க. மறக்காம இது வரைக்கும் நீங்க விசிட் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம ரிஷிவந்தியத்துல இருக்கிற விநாயகர் சதுர்த்தியோடைய சிலையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. குறைந்த பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சிவனும் பார்வதியும் சேர்ந்த மாதிரியும் சிலை இருக்கு. ஆஹ் சிங்கத்து மேல விநாயகர் உக்காந்துருக்க மாதிரியும் சிலை இருக்கு. ஆஹ் நிறைய வண்ணத்துல சிலை கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க.